அதோட எங்களுக்கு அண்மையில் இருக்கிற சில பிரதேச பிரிவுகளில் இருக்கிற சந்தைகளில் இருந்தும் நமது கடைகளுக்கு விநியோகிக்கப்பட்டிருக்கு. ஏறத்தாழ எங்களோட பிரபல பாடசாலைகள் அனைத்தும் உட்பட நூறு மாணவர்களுக்கு கிட்ட புகையிலை சார், போதைப் பொருள் சார் ஆரம்ப நிலையில் இருந்ததால் அவர்களை நாங்கள் காப்பாற்றிருக்கோம். சில பேரை சிகிச்சைக்கும் வழிப்படுத்தியிருக்கோம். இதில் என்னென்றால் எங்களுக்கு இதில் இந்த கேங்ஸ்டர் எங்கட பிஹெச்எம்ஆரும் அவரை டீல் பண்ணுறதுல நிறைய சிக்கல் படுறோம். ஈவன் துர்க்கையம்மன் கோயிலுக்கு பக்கத்தில், போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் கூட சில கடைகளில் இளையவர்களுக்கு சுகாதார எச்சரிக்கை எண்பது வீதத்தை இல்லாமல் வழக்கு தா இது விற்பனை செய்யப்பட்டு நாங்கள் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். ஆகவே இதில் எங்களுக்கு போலீசார்ட்ட ஒத்துழைப்பு வேணும். சிறுவர்களுக்கு, அதாவது இருபத்தொரு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு எந்த ஒரு புகையிலைசார் பொருட்களையும் விற்க முடியாது. அதே போல் எண்பது வீத சுகாதார எச்சரிக்கை இல்லாமல் எந்த ஒரு பொருட்களையும் விற்கலாது. நான் நினைக்கிறேன் கொரோனாவுக்கு முதல் எங்கட பிரதேசத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து வீதம் அந்த பொருட்கள் இல்லாமல் தெல்லிப்பழை இருந்தது. பின்னர் இந்த இதுகளில் தளர்வுகள் ஏற்பட்டதுக்கு பிறகு இப்போ பாடசாலை மாணவர்களே இந்த பொருட்களை, புகையிலைசார் பொருட்களை பாவிக்கிறது எங்களுக்கு சரியான பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் பாடசாலையிலேருந்து நிறைய கோள்கள் வருகிறது. பாட பாட மாணவர்கள் இடவிலகுகிறார்கள், இடவிலகின மாணவர்கள் பேர்ந்து அதை விநியோகிக்கிறார்கள். ஆகவே இதில் போலீசார்ட்ட ஒத்துழைப்பு இருக்குது. இன்னும் இப்படியானவர்களை கைது செய்கிறதுக்கும் அவர்களை சட்டத்தின் முன் இந்த பிள்ளைகளுக்கு விற்கிற அந்த கடை உரிமையாளர்களோ இல்லாவிட்டால் சில பேர்கள் வெஹிக்கிள்களில் கொண்டு வந்து விற்கிறார்கள் என்று சொல்லப்படுது, அவர்களையும் மற்றது இதில் இன்வெஸ்டிகேஷன் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட வேண்டும். ஒரு ஒரு பிரச்சனையை கண்டுபிடிச்சா அதில் ரூட் கோஸை இதைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் என்று வேண்டும்.
கடந்த காலங்களில் இந்த வேலை திட்டங்களை எல்லாம் செய்தாலும் சரி, சிவில் பாதுகாப்பு குழுவும் சரி, அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு நாங்கள்
Drug items, tobacco item, mainly from uh, Chunnakam area, in the markets they are selling, and uh, then some sweet uh, சுவை ஊட்டப்பட்ட பாக்குகள் என்று கணக்க கோயில சார் பொருட்கள் இல்லாட்டி வேறு பொருட்கள் ஆக்கப்பட்ட பல பாக்குகள் கைப்பற்றி இருக்கிறோம். அதை விட புகையிலை சார் பொருட்கள் இருபத்தொரு வயதுக்கு உட்பட்டதில் நாங்களும் அதிகாரமுடையவர்களாக இருக்கிறோம், பி போலீசாரும் அதிகாரமுடையவர். இப்போ எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை சில பேரை நாங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு எங்கள் நாங்கள்ட்ட கெப்பாசிட்டி இல்லை சார். அதே நேரம் நீங்கள் உடுவில் பிரதேசத்துக்கு ஒருங்கிணைப்பு தலைவராக இருக்கிறதால அந்த பிரதேசத்தோ, ஏன்னா அங்கே இருந்து தான் அதிக அளவிலான பொருட்கள் எங்களுக்கு இந்த புகையிலை பொருட்களை கட்டுப்பாட்டுக்கு இல்லாமல் வருது.